எல்லோருக்கும் வணக்கம். தினமும் ஒரு நோய் தீர்க்கும் முத்திரை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் செரிமான உறுப்பை சக்தி தரும் பூசன் முத்திரை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய செரிமான சக்தியை அதிகப்படுத்தவும் பூசன் முத்திரை நல்ல ஒரு பலனளிக்கும். இந்த முத்திரை உணவு செரிமானம் ஆகாத செரித்த உணவை வெளியேறவும் உதவுகிறது. செரிமான உறுப்புகளின் சிறு குடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல் சக்தி அளிக்கிறது. இந்த முத்திரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமாங்க. வலது கை கட்டை விரலை நுனியுடன் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் நுனியையும் தொட வேண்டும். மற்ற விரல்கள் நீட்டி இருக்க வேண்டும். இடது கை கட்டை விரலை நுனியுடன் மோதிர விரல் மற்றும் நடுவிரல் நுனியைகளை தொட்டு இருக்க வேண்டும். ஆள்காட்டி மற்றும் சுண்டு விரல் நீட்டி இருக்க வேண்டும். விரிப்பின் போது சம்மணமிட்டு அமர்ந்து பதினஞ்சு முதல் இருபது நிமிடங்கள் வரை ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்யலாம். இதனுடைய பலன்களை பற்றி பார்ப்போம். உணவு செரிமானம் ஆக ஆக செய்யும், செரித்த உணவை வெளியேறவும் உதவுகிறது. செரிமான உறுப்புகளின் சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல் சக்தி அளிக்கிறது. நரம்புகள் ஓய்வு பெறுகிறது. முக்கியமான முகத்தில் உள்ள நரம்புகள் பாதிப்பால் ஏற்படக்கூடிய வலிகளை டிரான்ஸ்மெட்டல் மினரல்ஸ் ஒரிஜினல்ஸ் ஸ்கின்ஸ் அலர்ஜியெல்லாம் குணப்படுத்துகிறது. வயிறு உப்புதல், வயிற்று வலி, வாயு தொல்லை, மந்தமான உணர்வுகள் நீங்கும். சுவாச பாதையில் உள்ள ஒவ்வாமை, சீரழிவு நோய்கள் குணப்படுத்துகிறது. உடலுக்கு புத்துணர்வை அள்ளித்தந்து மூளையின் செயல்பாட்டை சீரமைக்கி நல்ல ஒரு சோர்வை நீக்கி உடல் புத்துணர்ச்சி அளிக்கிறது இந்த முத்திரை. தொடர்ந்து செய்து வந்தால் ஏராளமான பலன்களை அளி பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.